திருச்சிற்றம்பலம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் தமிழ் குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள் 26.02.2025 புதன்கிழமை மாலை தொடங்கி எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளான ஸ்ரீ சிவனாரின் மகா சிவராத்திரி திருநாளை முன்னிட்டு இக்கிராமத்தில் பன்னெடுங்காலமாக கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி திருக்கோவிலில் 4 கால சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் மிகச் சிறப்பாக நடைபெற்றன. அச்சமயத்தில் 4 கால பூஜைகளில் இக்கிராமத்தில் உள்ளோரும் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினை சுற்றி வசித்து வரும் பெரும் திரளான பெரியோர்கள், சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகள் இத்திருக்கோவிலை நாடி வந்து ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியின் திருவருளை பெற்றனர். மேலும் நள்ளிரவானாலும் இத்திருக்கோவிலுக்கு வந்து ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியின் திருவருளை பெற்றிட பல்வேறு பகுதியில் இருந்து வந்த சிவனடியார்களின் ஆன்மீக ஈடுபாட்டோடும் 4 கால பூஜைகளும் ஆராதனைகளும் கிராமத்தில் உள்ள காவல்துறை அன்பர்களின் பாதுகாப்போடு மிகச் சிறப்பாக நடந்தேறின. அவ்வமயம் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை இங்கே பதிவேற்றம் செய்வதில் யாம் பெருமை கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இடையாம் காளை வாகனம் ஏறி விண்ணில் வருவாய் போற்றி. சிவவும் நம சிவாய. வேண்டிய கணமே எண்ணிய கணமே கண்ணில் தெரிவாய் போற்றி. ஹரவும் நம சிவாய.
சூலம் நம சிவாயம், சுகமே நம சிவாயம், நீலம் நம சிவாயம், நித்தியம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
பௌர்ணமி நாளில் பிறை நிலவணியும் மகாதேவனே போற்றி. சிவவும் நம சிவாய. ஔஷத மலையாய் பிணிகள் தீர்க்கும் அருணாச்சலமே போற்றி. ஹரவும் நம சிவாய.
தீபம் நம சிவாயம், திருவருள் நம சிவாயம், ரூபம் நம சிவாயம், ருத்ரம் நம சிவாயம்.
பனி கைலாய தீவடிவாகிய அண்ணாமலையே போற்றி சிவவும் நம சிவாய. தனிவடிவாகிய தென்னாடுடையாய் திருவருளேசா போற்றி ஹரவும் நம சிவாய.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. சிந்தை சிவயோகம் வருகிறதே.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினே அருணாச்சலா, உனை நாடினே. சிவலீலை செய்யாமல் சிறு ஏழையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
ஆ? ஆ.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வர வேண்டும், மலையான நாதமே அருள்வாயப்பா, மலையான நாதமே அருள்வாயப்பா.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவலோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவலோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதில் ஏனோ மாறிடுதே, மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்க
ஆகாரம் திரிநேத்திரம் சத்ரயாயுதம் த்ரிஜன்மபாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம்.
ஓம் ஹர ஹர மகாதேவா.
ஓம் நம சிவாய.
என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
ஓம்
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
ஓம்
அயிலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நமோ பபுஷாய நம வித்யாதினே நம ஞானாபதே நம நமோ ஹரிதோஷாய நம நமோ வேதினே நம புத்தானாபதே நம நமோ பவசிரே நம புருஷாம்பரே நம நமோ ருத்ராய நம பாதகாவினே நம சேதானாபதே நம நம சூதாய நம அனத்யாய நம நம ரோஹிதாய நம கவிதே நம வృక్షాణాపదే நம நமோ பத்ரிணே நம வாணிஜாய நம தக்ஷாணாபதே நம நமோ பவந்தே நம வாயுஸ்தாய நம ஓஷதீனாபதே நம நமோ உச்சேரகோஷாய நம ஆக்ரந்தே நம பக்ஷீணாபதே நம நம கிருஷ்ணவேதாய நம பகவதே நம தத்வனாபதே நம நம சகமானாய நம வியாதினே நம காவ்யாதினீனாபதே நம நம சதுராய நம நிசர்கினே நம சேனானாபதே நம நமோ நிசர்கினே நம ஸ்ரீபதே நம தஸ்கராணாபதே நம நமோ வஞ்சதே நம வஞ்சதே நம வாயுநாபதே நம நமோ நிஜேரவே நம சுந்தராய நம அருண்யானாபதே நம நம சதாவிभ्यो நம யுகாதிபத்யோ நம புஷ்டகாபதே நம நமோ சிவभ्यो நம நக்தந்தரभ्यो நம புஷ்டானாபதே நம நமோ விஷ்ணுபதே நம சுந்தராய நம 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 காவ்யாய நம நமோ தேவ்யாய நம தேவ்யாய நம நமோ விஷ்ணுபதேभ्यो நம நமோ விஷ்ணுபதேभ्यो நம நமாமி பதேभ्यो நம நமாமி பதேभ्यो நம. ஓம் சிவாய நம மகேஸ்வராய நம சிவாய நம விநாயகாய நம சுஷீலாய நம மகாதேவாய ரூபாட்சாய நம பத்மே நம நீலலோகிதாய நம சங்கராய நம சுலபாமியே நம கட்வாங்கினே நம விஷ்ணுவல்லபாய ஸ்ரீகிருஷ்ணாய நம விஜயநாதாய நம ஸ்ரீகிருஷ்ணாய நம உத்தரஸ்வாய நம புவாய நம சர்வாய நம குலோதேசாய நம ஸ்ரீகண்டாய நம சிவாபியாய நம முதாய நம கபாலினே நம காமாய நம ரூபிணாய நம கங்காதாய நம.
யார் கொடுக்க போறா?
ஏங்க, காலையில இருந்து வேலை பார்த்துருக்காங்க, ஒட்டரை அடிச்சு.
ஓம் நமோ நாராயணாய. இதே திருத்தலத்தில் பன்னெடுங்காலமாக கோவில் கொண்டு அருள்வாழ்த்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராம சுவாமி, அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் வழக்கமாக நடைபெறுவது போன்று 27/2/2025 வியாழக்கிழமை அமாவாசை தினத்தன்று மாலை ஆன்மீக அன்பர்களின் திரளான ஈடுபாட்டோடு இத்திருக்கோவிலில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் இரட்டை ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு திருமஞ்சனமும் ஆராதனைகளும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதன் சிறு காட்சி தொகுப்பு. ஹரியும் சிவனும் ஒன்றே, அதனை அறியாதவன் வாயில் மண் என்று அக்கால பெரியோர்கள் சொல்லிச் சென்றதனை நாம் மறந்திட இயலாது. ஓம் ஸ்ரீ ஜெய் ஆஞ்சநேயா. நாராயண நாராயண.
சுவாமி நமக, ஹனுமந்தாய நம, மகாவீராய நமக, சீதாதேவி முத்திரப்பிரஜாய நம, தாராய நமக, தாமோதராய நமக, சர்வகாராய நமக, சர்வேஸ்வரியாய நமக, ஸ்ரீ நட்டாஞ்ச சுவாமி நமக ஆத்ய தீபம் சமர்ப்பயாமி.
ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ. ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ. ஓம் வஞ்சனைகள் ஒழித்தோம் நமோ நமோ. ஓம் வாழ்வினை வளர்த்தோம் நமோ நமோ. ஓம் பஞ்சமுக கேசரி நமோ நமோ. ஓம் பவித்ர நாயக நமோ நமோ. ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ. ஓம் பயத்தினை நீக்கும் பாவத்தை போக்கும் கிழக்கு முகத்திற்கு நமோ நமோ. ஓம் தோஷத்தை நீக்கும் துன்பத்தை போக்கும் தெற்கு முகத்திற்கு நமோ நமோ. ஓம் நோய்களை தீர்க்கும் ஆயுளை வளர்க்கும் மேற்கு முகத்திற்கு நமோ நமோ. ஓம் தீராத கடனை தீர்த்து வைக்கும் வடக்கு முகத்திற்கு நமோ நமோ. ஓம் மதியுடன் விதி தர நமோ நமோ. உன்மேரு முகத்திற்கு நமோ நமோ. ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ. திருப்பதி மலையில் குடி கொண்டிருக்கும் சதுர்புஜாஞ்சனேய நமோ நமோ. சுயமாயருளினை வழங்கி நின்றிடும் சுசீந்திர அனுமான் நமோ நமோ. ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ. ஓம் அஞ்சனையின் மைந்தா நமோ நமோ. ஓம் ஆஞ்சநேயனே நமோ நமோ.